கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணணும். We have to help others. அவங்க நம்மளை கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுட்டு நம்ம உதவி செய்யலாம். Whether they ask us or not, we can understand their situation and help them. இல்லைனா கேட்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும். But when they ask us, we have to try to help them to the maximum. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. Hebrews thirteen sixteen. But to do good and to communicate, forget not, for with such sacrifices God is well pleased. எபிரேயர் பதிமூணு பதினாறு. அது மட்டுமன்றி நன்மை செய்யவும் பகிர்ந்து கொள்ளவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் விருப்பமாய் இருக்கிறார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நன்மை செய்யணுமா, பகிர்ந்து கொடுக்கணுமா? See what the Bible says. We have to do good and we have to share with others. ஒரு முறை அடிமையா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மனிதன் தன்னுடைய எஜமான் தன்னை அதிகமா ஒடுக்குனதுனால அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள போயிடுறான். Once a slave ran into the forest, escaping from his master because his master was torturing him too much. உள்ள போனவன் கவலையா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தான். He was sitting very sad in a place. அங்க ஒரு சிங்கம் நடந்து வந்துட்டு இருந்தது. அதை பார்த்தோன்னே வாழ்வா சாவா அப்படின்னு யோசிச்சுட்டே உட்கார்ந்துருந்தான். There a lion came. He was thinking it was death or life. ஆனா அவன் நல்லா பார்க்கும்போது அந்த சிங்கம் நொண்டி நொண்டி நடந்து வந்தது. When he saw very carefully, the lion was limping. அதை நல்லா உத்து பார்க்கும்போது அதோடைய காலில் ஒரு முள்ளு தச்சிருந்ததை பார்த்தான். அதனால தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த சிங்கம் கிட்ட போய் நின்னான். He saw it very carefully and noticed a thorn pricking in the paws of the lion. So he gathered courage and went near the lion. அங்கே போய் அந்த சிங்கத்தோட பாதத்துல இருந்து அந்த முள்ளை எடுத்து போட்டோடனே அந்த சிங்கம் சரியாகி சந்தோஷமா அவனை எதுவும் பண்ணாம காட்டுக்குள்ள போயிருச்சு.
He went near and took out the thorn. The lion did not harm him. It was happy. It went into the forest. சில நாட்களுக்கு அப்புறம் வேட்டைக்கு வந்த எஜமானன் இந்த அடிமையை பார்த்து அவனோடு சேர்த்து சில காட்டு மிருகங்களையும் பிடிச்சிட்டு போயிடுறாரு. After a few days, the master came for hunting. He saw the slaves and along with them he caught a few wild animals and took them with him. அங்கே போனோடனே தப்பிச்சு போன அடிமைக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக அவர் ஒரு உத்தரவை கொடுக்குறாரு. After going to his house, he wanted to punish the slave who escaped. So he gave an order. அவர் சொல்கிறாரு, இந்த அடிமையை பிடிச்சி சிங்கக்கபியில் போட்டுருங்கன்னு. He said to throw the slave into the lion's den. உள்ளே போன அடிமைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா அந்த சிங்கம் இவனுக்கு ஏற்கனவே அறிமுகமானது. After entering the den, the slave was very happy because already he knew the lion. அந்த சிங்கம் அவனை எதுவுமே பண்ணலை. The lion did not harm him. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏதோ ஒரு யுக்தியை பயன்படுத்தி அவன் தப்பிச்சு போனது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த எல்லா மிருகங்களையும் மீட்டு காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். Somehow he tried and he escaped from there, and also he took all the animals with him. சில சமயம் நம்ம செய்கிற உதவி நமக்கு பேருதவியாக திரும்ப வரும். Sometimes when we help others, the help will come back to us at the right time as a great help. எதிர்பார்த்து பண்ணக்கூடாது, ஆனால் உதவி பண்ணணும். We should not expect, but we have to help others. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.